நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் தமிழ்நாட்டின் சத்தியமங்கலத்தை சேர்ந்த மாலதி நடேசன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என்னை 81,000 முக்தி மோக்ஷா வகுப்பில் கலந்து கொள்ளச் செய்து எனக்கு அருளிய ஆழமான அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனது உள்நிலையில் நாளுக்கு நாள் நல்ல மாற்றத்தை காண்கிறேன். ஒவ்வொரு வகுப்பும் தெய்வீக ஞானத்தின் புதையலாகும். ஏனெனில் ஸ்ரீ பகவான் அசாதாரணமான உண்மைகளை பற்றி பேசுகிறார். உலகில் வேறு எங்கும் கிடைக்காத இந்த இணையற்ற அறிவை நான் ஆவலுடன் கேட்கிறேன். ஒவ்வொரு வகுப்பின் தொடக்கத்திலும் பக்தர்கள் பகிர்ந்து கொள்ளும் அனுபவங்களை கேட்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அனுபவங்கள் அந்த குடும்பங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக அருளால் எவ்வாறு வாழ்ந்தன, மேலும் தொடர்ந்து வாழ்கின்றன என்பதை உணர எனக்கு உதவுகின்றன. அவை என் சொந்த வாழ்க்கையிலும் அதே தெய்வீக தொடர்பை உணரத் தூண்டுகின்றன. அத்தகைய ஒரு வகுப்பிற்கு பிறகு நான் ஸ்ரீமூர்த்தியை வழக்கம் போல் அலங்கரித்தேன். ஸ்ரீமூர்த்தியிலிருந்து தெய்வீக தேன் வழிவதைக் கண்டு வியந்தேன். இந்த வியக்கத்தக்க அற்புதம் என்னை மிகுந்த நன்றியுணர்வு மற்றும் பிரமிப்பால் நிரப்பியது. இது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் எல்லையற்ற கருணை மற்றும் அன்பின் பெரும் சான்றாகும். இந்த தெய்வீக அருள் மனித மனதின் புரிதலுக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்து அறிவுபூர்வமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நம்மை வழிநடத்துகிறது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் தெய்வீக பரிசான தேன் அருளியதற்கும் உங்களுடைய எல்லையற்ற கருணைக்கும் நன்றிகள். ஜெய் போலோ அற்புத பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு ஜெய்.